ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில வந்து பார்த்தீங்கன்னா கேட்காதது கேட்டுட்டு இருக்கீங்க கேட்டுட்டு இருக்கீங்களே இந்த சுடர் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ வந்து மல்லிப்பூ கேட்டாங்க, அதுக்கப்புறம் வளையல் கேட்பாங்க, அதுக்கப்புறம் சாரி கேட்பாங்க. ஃபைனலாக ஒரு விஷயம் கேட்டுட்டாங்கன்னா முடிஞ்சதுங்க, அவ்வளோதான் மல்லியோட வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்குள்ள வந்து malli வந்து சோ சூதனமாக இருந்துட்டா அவங்களோட தாலியை வந்து அவங்க காப்பாத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எபிசோடு ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது இந்த சுடர் என்ன பண்ணுவா, malli அதுக்கு அவ அவ malli என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரியே தான் கதை வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த சுடர் வந்துட்டு தன்னோட பூ பூ வந்துட்டு அவர் விஜய் பூ வைக்க சொல்லிட்டு வந்து வச்சுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே malli செம்மையா காண்டாயிடுறாங்க. என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, ஆனாலும் வந்து ஃபைனலா இந்த பக்கமும் ஒரு அடினா இந்த பக்கம் வந்து பெரிய இடியா இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜி ரஞ்சிதா அவங்க ஒரு பக்கம் வந்து பெரிய படுத்தாத படுத்து படுத்துட்டு இருக்காங்க விஜய. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு பூகம்பமா தான் வெடிச்சிட்டு இருக்காங்க. மெயினா அந்த சொத்தை வந்து அந்த வீட்டை வச்சு நிறைய பிளான் தான் இந்த விஜய் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மல்லிகிட்டையும் பிளான் பத்தி சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவருக்கு ஒரு பிசினஸ் வந்து கை கொடுத்துருக்கு. அந்த பிசினஸை வந்து டெவலப் பண்றதுக்கு நம்ம ஒரு வழி பண்ணணும் malli. ஸோ அதுக்கான சஜஷன் நீ கொடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதை கேட்டோன்னே malli, நான் என்னங்க சஜஷன் கொடுக்கறது, நானே படிக்காதவ, நான் எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னதான் நீ படிக்கல அப்படின்னாலும் உனக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும் malli, நீ சொல்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதனால நீ உன்னோட ஒப்பீனியனை கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காரு. ஸோ என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு இந்த வீட்டு மேல நம்ம லோன் எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டு மேல லோன் எடுத்தாங்கன்னா பிசினஸை கொஞ்சம் நான் டெவலப் பண்ண முடியும், எனக்கு தெரியும் அந்த பிசினஸ் நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ லோன் எடுக்கிறது அப்படின்னா இந்த ராஜி வந்து கண்டிப்பா விட மாட்டா. ஏன்னா வந்து ராஜிக்கு இந்த வீடு நம்மளது அப்படின்னு தெரிஞ்சதுல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு லோன் எடுக்க முடியாம தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணா விஷயத்துலயே அண்ணா விஷயத்துல இந்த மாதிரிலாம் பண்ணவ தானே அவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமாவும் விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவளுக்கு தெரிஞ்சாதானே, தெரியாம நம்ம இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தெரியாமையா எப்படிங்க வந்து தெரியாம போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் malli, ஆனா ஒரே ஒரு வாட்டி வந்து வீட்டுக்கு விசிட் வருவாங்க, ஸோ லோன் கொடுக்கறதுக்காக. ஸோ அது அப்ப அந்த டயத்துல மட்டும் இந்த ரெண்டு பிசாசுகளை வந்து சமாளிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து malli கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டயத்துல தான் இந்த ரேணுகா என்ட்ரி கொடுக்கறாங்க. ஃபைனலா வந்து மல்லிக்கு ஊட்டி விட்டுறதை பார்த்துட்டு தான் பெரிய கலவரமே பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா வந்து மல்லிக்கு வந்து கொஞ்சம் செக் பாயிண்டா தாங்க இருக்கு இவங்க கூட வந்து குடும்பம் நடத்துறது அப்படிங்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல இவங்க கேர்டேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரேணுகா கிட்ட சொல்லி வச்சது ஒரு விதத்துல நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஒன்ஸ் வந்து இவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணவங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா நான் இருக்கும்போது நீ எதுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ண, அவளை ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு துரத்தி அடி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுப்பாங்க. முதல்ல என் கழுத்துல நீ தாலி கட்டு, அதுக்கப்புறமா இவளை துரத்தி அடி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் நடக்கவே கூடாதுங்க. அதுக்காக தான் வந்துட்டு நம்மளும் அடக்கி வாசிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப சீரியல்லையும் வந்துட்டு இவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு விஜய் அப்படிங்கிறது சொல்லாம சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரேணுகாவை வந்து பாத்தீங்க அப்படின்னா தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க தெளிவா தான் இருக்காங்க அப்படிங்கிறது சுத்தி முத்தி இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. மெயினா இந்த கதிரேஷனுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை வச்சுதான் ஒரு ஒரு காயா வந்து நகர்த்தருக்கு இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா தாலி மட்டும் சரி, நான் தானே உங்க பொண்டாட்டி, இத்தனை நாள் வரைக்கும் என் கழுத்துல தாலியே இல்லையே, இன்னியாவது என் கழுத்துல தாலி கட்டுங்க விஜய்ன்னு மட்டும் சொல்லிடவே கூடாது. அப்படி சொன்னாங்கன்னா மல்லினாலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஸோ அந்த விஷயத்த மட்டும் அவங்க பண்ணிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.